கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அனைத்து கட்சியும் கண்டிக்கின்றோம்.
கட்சிகளும் கண்டிக்கின்றோம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
நாங்கள் ஆடுகள் அல்ல,
இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
கூட்டம் அல்ல,
சீரிப்பாயும் சிறுத்தைகள் நாங்கள்,
பாயும் சிறுத்தைகள் நாங்கள்,
திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள்.
தம்பிகள் நாங்கள்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
திட்டமிட்டு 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 எங்கள் மக்கள் மீது போடப்பட்ட
திட்டமிட்டு திட்டமிட்டு மக்கள் மீது போடப்பட்ட
வழக்கை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மணிக்குள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்கின்ற நேர நெருக்கடியில் நின்று கொண்டிருக்கின்றோம். உயர் நீதிமன்றம் அப்படிதான் நமக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. அதனால்தான் எனக்கு முன்னர் பேசிய தோழமை இயக்கத்தின் பொறுப்பாளர்களும் விடுதலை சிறுத்தைகளும் மிகச் சுருக்கமாக இந்த பிரச்சனையை அவரவர் அவரவருக்குரிய பாணியில் இங்கே கண்டித்து பேசி அமர்ந்திருக்கிறார்கள். எனக்கு பின்னர் நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் வன்னியரசு அவர்கள் நெடுநேரம் பேச வேண்டியிருக்கிறது. அதனால் மிகச் சுருக்கமாக நானும் என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம் என்று எண்ணுகின்றேன். எனக்கு முன்னர் பேசிய அனைவரும் சாம்பக்குளத்திலே நடந்த அந்த அநீதியை விவரித்து பேசினார்கள். அந்த கொடுமையை கண்டிக்க வேண்டும், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று காவல்துறையை அணுகினால் காவல்துறை எப்படி நடந்து கொள்கிறது என்பது குறித்தும் இங்கே பேசினார்கள். இந்த இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் காவல்துறைக்கும் தமிழக அரசிற்கும் விடுக்கக்கூடிய வேண்டுகோள், ஒரு தண்ணீர் தொட்டியை சாதி திமிரோடு ஒருவன் வந்து ஊருக்குள் புகுந்து உடைக்கிறான். சாதி திமிரோடு. அவர்களின் தெருவிற்கு நாம் போகவில்லை. ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கே வாழ்கிறார்களோ, ஆதி திராவிடர் மக்கள் எங்கே வாழ்கிறார்களோ, சாம்பக்குளம் கிராமத்தை சார்ந்த தலித் மக்கள் எங்கே வாழ்கிறார்களோ, அவர்களுக்கென உருவாக்கப்பட்ட குடிநீர் தண்ணீர் தொட்டியை ஊருக்குள் புகுந்து 3 பேர் சாதி வெறியோடு வந்து உடைக்கின்றான். அது அரசு சொத்து. அந்த தண்ணீர் டேங்க் என்பது அரசு சொத்து. அரசு கட்டி வைத்திருக்கக்கூடிய ஒரு தண்ணீர் டேங்க், அது தண்ணீர் தொட்டி. அந்த தண்ணீர் தொட்டியை ஊருக்குள் புகுந்தது முதலில் குற்றம். சேரிவாழ் மக்கள் வாழக்கூடிய கிராமத்திற்குள், குடியிருப்பிற்குள் அத்துமீறி நுழைவது முதல் குற்றம். அத்துமீறி நுழைந்ததோடு மட்டுமில்லாமல் நள்ளிரவு வேளையிலே அரசு கட்டி கொடுத்திருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியை உடைக்கிறான். இது இரண்டாவது குற்றம். இந்த குற்றத்தை இழைத்தவன் மீது வழக்கு பதிவு செய் என்று காவல்துறையை அணுகினால் அவன் 3 பேர் தான் வந்தான், நீ 13 பேர் வந்திருக்கிறாய் என்று நம்மீதே வழக்கு பதிவு செய்கிறார்கள் என்றால் இது எத்தகைய கொடுமை, எவ்வளவு பெரிய அநீதி. இந்த அநீதியை, இந்த கொடுமையை கண்டிப்பது விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட தோழமை இயக்கங்களின் கடமை என்பதனால் இந்த இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். காவல்துறை என்ன நினைத்திருக்கும்? சாம்பக்குள மக்களை கண்டித்தால், சாம்பக்குள மக்களுக்கு அநீதியை ஏற்படுத்தினால், சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக நாம் செயல்பட்டால் யார் கேள்வி கேட்பார்கள் என்று அன்றைக்கு நினைத்திருக்கும். இது என்னுடைய முப்பாட்டன் காலம் அல்ல, இது விடுதலை சிறுத்தைகள் சொல்கிறோம், இது திருமாவளவனின் காலம். எதிர்த்து பேசுவோம், இதை அம்பலப்படுத்துவோம், இந்த அநீதியை அம்பலப்படுத்துவோம், இந்த கொடுமையை அம்பலப்படுத்துவோம். இதை தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். ஜூன் 30 மேலவளவு போராளிகள் நினைவு நாளின் போது எவ்வளவு நெருக்கடி இருந்தது என்பதை சாம்பக்குளம் கிராமத்தை சார்ந்த பெரியவர்களுக்கு தெரியும். விமான நிலையத்தின் வாசலில் நூற்றுக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் திரண்டிருந்த அந்த வேளையில் இந்த கட்சி சொந்த சின்னம் பெற்று முதன்முறையாக மதுரைக்கு வருகிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர். எனவே அவருக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும், ஆரவாரம் செய்ய வேண்டும் என்று அந்த நெருக்கடியில் சாம்பக்குளம் மக்கள் கிடைத்த நேரத்தில் இந்த தகவலை சொன்னார்கள். கிடைத்த அந்த ஒரு நொடி இரண்டு நொடியில் மேலவளவு போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டு அந்த வீர வணக்க உரையிலே விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் இந்த கொடுமையை கண்டித்து உரையாற்றினார். அது இன்றைக்கும் இணையதளத்திலே கிடக்கிறது. நாடு தழுவிய அளவில் காவல்துறையின் முகத்திரையை அந்த மேடையிலே கிழித்தார். இதுதான் காவல்துறையின் அணுகுமுறை. இதுதான் காவல்துறையின் அணுகுமுறையாக இந்த ஊரில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களின் ஊருக்குள் புகுறான், நம்முடைய தண்ணி தொட்டியை, அரசு கட்டி கொடுத்த தண்ணி தொட்டியை உடைக்கிறான், அவன் மீது வழக்கு பதிவு செய்யுங்கள் என்றால் சேரிவாழ் மக்கள் மீது 13 பேர் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதை எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? காவல்துறை அதிகாரிகளுக்கு மனசாட்சி வேண்டாமா?
சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்கின்றோம். சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள் என்று. சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு என்ன தடுக்கிறது? என்ன தடுக்கிறது? வலியவன் என்றால் வளைந்து கொடுப்பீர்களா? எளியவர்கள் என்றால் எட்டி மிதைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? அதெல்லாம் ஒரு காலம். இனிமேல் அது நடைபெறாது. இனிமேல் அது நடைபெறாது. ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு இளைஞனையும் அவன் கிராமத்துக்காரன் என்று இருக்கவில்லை, விடுதலை சிறுத்தையாய் வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஜனநாயக சக்திகளாக வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம். எதிர்த்து கேட்போம், எதிர்த்து கேட்போம். இந்த கொடுமைகளை நீ எதிர்த்து கேட்க கூடாது என்றால், அதை நீ குற்றமாக கருதினால் அந்த குற்றத்தை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டே இருப்போம். இந்த 30-32 ஆண்டு காலமாக விடுதலை சிறுத்தைகள் இப்படி எதிர்ப்பில் தான் வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த 30-32 ஆண்டு காலத்தில் 1990 ஜனவரி திங்கள் 21ஆம் நாள் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அதற்கு முன்னால் அண்ணன் மலைசாமி அவர்களின் காலத்தை இங்கே கலைவேந்தன் அண்ணன் அவர்கள் இங்கே எடுத்து சொன்னார். 83, 84 இருந்து இந்த எளிய மக்களை அமைப்பாக்குவதிலே எத்தகைய இடர்களை, எத்தகைய பொய் வழக்குகளை, எத்தகைய வன்கொடுமைகளை சந்தித்துக் கொண்டுதான் வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த கட்சி இவ்வளவு பெரிய கட்சியாக வளர்ந்திருக்கிறது என்றால், இவ்வளவு பெரிய கட்சி என்றால் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறக்கூடிய கட்சியாக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மாநில கட்சி என்கின்ற அங்கீகாரத்தை பெறக்கூடிய கட்சியாக, இந்த சாதிய சமூக கட்டமைப்பில் தமிழகம் ஒரு சாதிய சமூக கட்டமைப்பாக நிறைந்து கிடக்கிறது. அதற்கு உதாரணம் சாம்பக்குளம். இந்த கட்டமைப்பில் பிற்படுத்தப்பட்ட மக்களும் வாக்களித்தால் தான் ஒரு கட்சி அந்த இடத்திற்கு போக முடியும், அந்த இடத்திற்கு போக முடியும். இன்றைக்கு சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே 5 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் பெறுகிறார் என்றால் ஒடுக்கப்பட்ட மக்களின் வாக்கு அங்கே 3-3.5 லட்சம் வாக்குகள் இருக்கும். 1.5 லட்சத்திற்கு மேலான வாக்குகளை பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் வழங்குகிறார்கள். இந்த மாற்றத்தை நிகழ்த்துவதற்கு எவ்வளவு பெரிய அணுகுமுறை தேவைப்படுகிறது, எவ்வளவு பெரிய அரசியல் நுணுக்கத்தை கையாள வேண்டியிருக்கிறது. இதே சாம்பக்குளத்தில் அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையும் இருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர். இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிறது. ஊராட்சி மன்றம் தலித்துகளுக்கு என்று ஒதுக்கப்படுகிறது. அங்கே பள்ளர்களும் இருப்பார்கள், பறையர்களும் இருப்பார்கள், அருந்ததியர்களும் இருப்பார்கள். ஆனால் சாதி இந்து யாரை ஆதரிப்பான் என்றால், இந்த மூன்று சமூகத்தில் அந்த ஊரில் யார் மிக குறைவாக எண்ணிக்கையில் இருக்கிறார்களோ, மிக குறைவான எண்ணிக்கையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித் ஊராட்சிகள் அனைத்தும் இதே நிலைதான். அங்கே எண்ணிக்கை பலம் இருக்கக்கூடிய தலித்துகளை ஊராட்சி மன்ற தலைவராக வரவிட மாட்டார்கள் சாதி இந்துக்கள்.
அங்கே மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய, எண்ணிக்கை பலம் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு தலித்தை பிடித்து அவனை தேர்தலில் நிறுத்தி அவனை வெற்றி பெற வைத்து சாதிந்துக்களுக்கான ஊராட்சி மன்ற தலைவராக மாற்றிக் கொள்வார்கள். அதுதான் சாம்பக்குளத்திலும் நடக்கிறது. சாம்பக்குளத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் இதே நிலைதான். இதை ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். நேர்மை திறத்தோடு இதனை ஒருவர் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். தலித்துகளுக்கு என்று ஒதுக்கப்படக்கூடிய ஊராட்சி மன்ற இடங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடி இந்த நெருக்கடி. இது சமூகத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடி என்றால் காவல்துறையில் என்ன நெருக்கடி இருக்கிறது என்றால், எனக்கு முன்னர் அக்கா ஆரோக்கியமேரி அவர்கள் மேற்கோடிட்டு காட்டிட்டு போனார். எந்த காவல் நிலையத்திலும் SC ST என்கின்ற இந்த பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது என்றால் எவன் மீது அந்த குற்றம் திணிக்கப்படுகிறதோ அவனிடமே புகார் மனுவை பெற்று பாதிப்புக்குள்ளானவர்கள் மீது வழக்கு பதிவு செய்கிறார்கள். இது தமிழ்நாடு முழுவதும். தமிழ்நாடு அரசு இதற்கென்று ஒரு சிறப்பு ஆய்வை மேற்கொண்டால் இதை கண்டுபிடித்து விடலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை காவல் நிலையங்கள் இருக்கின்றனவோ அத்தனை காவல் நிலையத்திலும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி ஒரு எஃப்ஐஆர் போடப்படுகிறது என்றால் அந்த எஃப்ஐஆருக்கு முன்னாலோ அல்லது அந்த எஃப்ஐஆருக்கு பின்னாலோ அடுத்த எண்ணிக்கையில் கண்டிப்பாக பாதிக்கப்பட்ட தலித் மக்கள் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை காவல் நிலையங்களிலும் இதே நிலைதான், இந்த நெருக்கடி தான். இந்த நெருக்கடியை கொடுப்பது யார்? இந்த ஆணையை பிறப்பித்திருப்பது யார்? தமிழ்நாடு முதலமைச்சர் அல்ல, அந்தந்த காவல் நிலையங்களில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர்கள் முடிவெடுக்கிறார்கள். இதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு என்று போகிற போக்கில் சொல்லக்கூடியவர்கள் அல்ல விடுதலை சிறுத்தைகள். காவல்துறையின் கட்டுப்பாடு அப்படி இருக்கிறது. எழுதப்படாத விதியாக இருக்கிறது, எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது. இதை கண்டிப்பதற்கு தமிழக முதலமைச்சரின் தலைமையிலே விழிக்கண் குழு இருக்கிறதா இல்லையா? தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள் மீது திணிக்கப்படக்கூடிய வன்கொடுமைகளை கண்டிப்பதற்கு விழிக்கண் குழு என்கின்ற ஒரு குழுவை உருவாக்கி வைத்திருக்கிறீர்களா இல்லையா? அந்த குழுவின் தலைவராக தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் இருக்கிறீர்களா இல்லையா? அந்த குழுவின் உறுப்பினராக விடுதலை சிறுத்தைகளின் தலைவரும் விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளரும் இருக்கின்றோம். 3 வாரத்திற்கு ஒரு முறை அந்த விழிக்கண் கூட்டம் சட்டப்பேரவையிலே, செக்ரட்டரியிலே, தலைமை செயலகத்திலே நடக்கிறது. அந்த விழிக்கண் கூட்டத்திலே சாம்பக்குளம் பிரச்சனையை விடுதலை சிறுத்தைகள் எழுப்புவோம். இந்த எஃப்ஐஆர் திரும்ப பெறக்கூடிய வகையில் ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது இந்த 13 பேர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய பொய் வழக்கை திரும்ப பெறக்கூடிய வகையில் தமிழ்நாடு முதலமைச்சரின் தலைமையில அடுத்த முறை செக்ரட்டரியில தலைமைச் செயலகத்திலே நடக்கக்கூடிய விழிக்கண் மற்றும் பாதுகாப்பு அந்த குழுவில் விடுதலை சிறுத்தைகள் இந்த பிரச்சனையை எழுப்புவோம். இதை சாதாரணமாக விடமாட்டோம். ஏனென்றால் தண்ணீர் தொட்டி அரசு கட்டி கொடுத்தது. தண்ணீர் தொட்டியை உடைத்தவன் மீது வழக்கு பதிவு செய்ய என்று சொன்ன எளிய மக்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்கிறது என்றால் இதை அவ்வளவு எளிதாக கடந்து போக முடியாது என்பதை எச்சரித்து, நேரமில்லாத காரணத்தினால் இத்துடன் என்னுடைய உரையை நிறைவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.